ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungal voice நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நம்ம போகிற வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளிவந்த பாபா படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாபா படத்தை வந்து இந்த சினிமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து மறந்துருக்காது. ஏன்னா இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். அப்போ இருந்த இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சி ஆன சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த படம் வந்து வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த படம் வந்து ஏன் அந்த மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாச்சுங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த படம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளவு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தை பற்றி எழுதாத பத்திரிகையிலே கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை பத்திரிகைகள் இருக்கோ அத்தனை பத்திரிகையும் பார்த்தீங்கன்னா இந்த பாபா படத்தை தான் தலைப்புச் செய்தியில் போட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து உண்மையோ பொய்யோ அப்படின்னு சொல்லி சில பேருக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அந்த நேரத்தில் இருந்த இந்த இந்த சினிமா ரசிகர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ப படம் வந்து எதிர்பார்ப்பு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, சூ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்னு ஒரு விவாதம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த விவாதத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் கிட்ட நிறைய பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, இந்த படத்தை இங்கே வருவீங்களா வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இந்த பாபா படத்தில் வந்து அதுக்கான உடைய விடையை வந்து நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அப்படிங்கும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த பாபா படத்துக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்க அப்படிங்கிறது ரஜினிகாந்த் இதில் என்ன சொல்லி சொல்லியிருக்காரு, ரஜினி அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி அந்தளவுக்கு ஒரு பெரிய தமிழ் சினிமாவிலே ஒரு அலற விட்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதே போல் தான் இந்த பாபா படத்துலையும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து கிளைமேக்ஸில் சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார் எல்லாரும் முடித்து வரும்போது அவர் மக்களோட மக்களாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி த சொல்லாமல் சொல்லியிருப்பார் இந்த கிளைமேக்ஸ் காட்சியில். அப்போ அதுலேருந்து தெரிஞ்சுது அவர் அரசியல் வேண்டாம், எனக்கு ரசிகர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஆனால் இந்த படம் வந்து என்ன காரணம்னால தெரியல. ஆனால் அந்த இந்த படம் வந்து படம் வந்து சரியாக ரஜினிகாந்த் சார் வந்து போக போகலை. இது வந்து ரஜினிகாந்த் சாரே பல மேடைகளை சொல்லியிருப்பார், பாபா படம் வந்து எனக்கு சரியாக போகலை அப்படின்னு. ஆனால் இந்த படத்தை வந்து ஏன் ரசிகர்களை வந்து ஏன் கொண்டாடலை அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வி தான். ஏன்னா இந்த படத்தை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து கதை திரைக்கதை எல்லாம் எழுதியிருப்பார் எழுதியிருப்பார். தயாரிப்பும் வந்து இப்போ ரஜினிகாந்த் தான். ஆனால் ரெண்டாவது இந்த படம் வந்து ரசிகர்கள் இந்த படத்தில் என்ன எதிர்பார்த்தாங்களோ அது வந்து ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போனதா அப்படிங்கிறதான் ஒரு சந்தேகம். ஏன்னா இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஒரு ரஜினிகாந்தோட ஒரு அடாவடி அரசியல் அடாவடி ஒரு அரசியல் கட்சி அரசியல் சார்ந்த ஒரு படமாக இருந்தாலும் கூட இந்த படத்தில் ஆன்மீக கருத்துக்கள் வந்து நிறைய இருந்தது. கிட்டத்தட்ட ரஜினிகாந்தோட ஒரு சொந்த வாழ்க்கையை பற்றி அமைஞ்சதாக தான் இந்த படத்தில் இருந்தது. ஏன்னா ரெண்டாவது சுரேஷ் கிருஷ்ணா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, பாட்ஷா, வீரா அப்படின்னு நிறையா ஒரு பெரிய வெள்ளி விழா படங்களை எடுத்தார். ஆனால் பாபா படத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ரஜினிகாந்த் தான் இந்த படத்தில் காட்டியிருப்பார். அது கூட ரசிகர்களுக்கு வந்து பிடிக்காமல் போகலாம் போல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்தில் ரஜினி சாருக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்சி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது வந்து இந்த வீடியோவில் வேண்டாம். அது அது முழுக்க முழுக்க காரணமானா அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனை வந்து வட மாவட்டத்தில் மட்டும்தான் இருந்தது, மற்ற தமிழகம் முழுவதில் வந்து அந்த பிரச்சனை கிடையாது. அப்படிங்கும்போது அதை ஒரு பாபா பட தோல்விக்கு வந்து அது ஒரு ஒரு காரணமாக அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் திரையுலகமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த படம் வந்து நிறைய தியேட்டரில் வந்து நஷ்டம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாக இது இப்போ சினிமா தியேட்டர் உரிமையாளர் சொன்னபோது இந்த தமிழ் இந்த சினிமா உலகத்து வரலாறுலேயே யாருமே செய்யாத ஒரு காரியத்தை செஞ்சார். என்ன காரணமாக அதை எந்த எந்தெந்த தியேட்டர்களுக்கு எவ்வளவுக்கு நஷ்டமோ அதை வந்து தன்னுடைய திருப்ப பணத்தை வந்து திருப்பி கொடுத்தாரு. இப்போ அது வரையும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் யாருமே இப்படி பணத்தை கொடுத்ததில்லை. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே பல பேட்டிகளை சொல்லியிருப்பார், பாபா படம் தோல்விக்கு ஆன பிறகு அந்த குள்ள படத்தை பணத்தை வந்து நான் தான் திருப்பி கொடுத்தேன், ரஜினி சார் தான் என்னை வச்சு தியேட்டர் ஓனருக்கு விநியோகஸ்தர்களுக்கு வந்து அந்த படத்தை வந்து திருப்பி கொடுக்க சொன்னார், நான் தான் பிரித்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு பாபா படம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அது அஜி நம்ம தல அஜித்து கூட சில அந்த நேரத்தில் ஒரு பெரிய பயன்காரு. பாபா படம் தோல்வி இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இப்போ இந்த அளவுக்கு தோல்வி விட்டுன்னு சொல்லி யாருமே நம்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தும் கூட அந்த பாபா படம் வந்து ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அப்படிங்கும்போது ரொம்ப மற்ற நடிகர்களையும் வந்து ஹாலிவுட்டே வந்து மிரண்டு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு இதை ஒரு கேள்விக்குறியும் தான் கொடுத்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய இயக்குனர், பெரிய நடிகர் ரெண்டு பேரும் சேரவும் தான் அப்புறம் படம் இப்படி வந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரசிகர்களே வந்து ஒரு ஒரு ரொம்ப ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் படத்தில் வந்து பாடல்கள் கிட்டத்தட்ட சரியாக அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் மனசை வந்து தொடலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாடல்கள் ரொம்ப பெரிய ஹிட்டான பாடலாக வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த படத்தில் இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா அந்தளவுக்கு ரசிகரோட மனசை வந்து அதை அந்தளவுக்கு இடம் பிடிக்கல பாடல்கள் வந்து. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் தனக்கு உரிய நிறைய இடங்களில் வந்து தனக்கு உரிய பாணி பாணியில் நிறையா க க தன்னுடைய ஸ்டைலான நடிப்பை நடிச்சிருந்தாலும் கூட ஏதோ ரசிகர்கள் மனசை வந்து தொடாமல் போச்சு. ரெண்டாவது அவருடைய கடைசி கிளைமேக்ஸ்க்கு பாட்டில் கூட ரஜினிகாந்தோட ஒரு ஒரு எழுச்சிகரமான புரட்சிகரமான பாட்டாக பாடலாக இருக்கும் இந்த இந்த படத்தில் வந்து. அது வந்து ரொம்ப ஒரு ரசிகர்களுக்கு அந்த பாடல் வந்து ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய பாடலாக இருந்தது. அப்படி இருந்தும் கூட பாபா படம் வந்து தோல்வியை தழுவியது அப்படின்னா ஒரு ஒரு ஆச்சரியம் அதிர்ச்சியும் கொடுத்த தான் இருந்தது அந்த நேரத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் இந்த பாபா பட தோல்வி வந்து இன்னமும் கூட சினிமா வட்டாரம் கூட இன்னமும் இந்த பாபா பட தோல்விங்கிறது ஒரு தமிழ் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ரஜினிகாந்த் ரசிகர்கள் மத்தியிலேயும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்தது. ரெண்டாவது இப்போ பாபா படம் வந்து ரிலீ ரீ ரிலீஸ் ஆகி இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு. அதில் அந்த பழைய எதிர இதில் விட ஒரு அதிகமான ஒரு லாபத்தை கொடுத்ததா சொல்கிறாங்க. ஏன்னா ஹாலிவுட் வட்டாரம் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடிக்கு மேலே வசூல் பண்ணதாக சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வந்து ரசிகர்கள் வந்து இன்னமும் அதே வேகத்தில் இருக்காங்க தான் இந்த படத்தோட ரீ ரிலீஸ் வந்து அதுக்கு ஒரு சாட்சி. ஏன்னா அந்த நேரத்தில் ஏன் ஓடலைங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருந்தால் கூட இன்னமும் கூட இந்த பாபா படத்துக்கு இந்த ரீ ரிலீஸில் ஆதரவு கொடுத்தாங்கிறது ஒரு ஆச்சரியமான எனக்கு அதிர்ச்சியம்.